விஜய்க்கு ஏணியாக இருந்த மனுஷன் கேப்டன். எப்படித்தான் விஜயகாந்துக்கு பச்சை துரோகம் செய்ய முடிஞ்சதோ தளபதிக்கு. இன்றைய தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராகவும் அதிக ரசிகர்களை கொண்ட நடிகராகவும் இருப்பவர் நடிகர் விஜய். அத்தோடு இவரது ரசிகர்களால் இவர் தளபதி என்று அழைக்கப்படுகிறார். அதிக சம்பளத்தை பெறும் நடிகராக திரையுலகில் உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கும் விஜய் பல தோல்விகளை சந்தித்து வந்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் ஆரம்பத்திலேயே சறுக்கல்களை சந்தித்த விஜய்க்கு தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த் என்றும் கூறப்படுகிறது. அதாவது படிப்பில் நாட்டமில்லாமல் நடிக்கத்தான் செல்வேன் என்று தனது தந்தையான எஸ் ஏ சந்திரசேகரிடம் அடம் பிடித்து நாளைய தீர்ப்பு என்ற படத்தில் நடித்தார் விஜய். ஆனால் அந்த படம் விஜய்க்கு பெரும் தோல்வியையும் கடுமையான விமர்சனங்களையும் பெற்றுக் கொடுத்தது. அப்படத்தை காண்பதற்காக பல வழிகளில் விஜயின் தந்தை விளம்பரம் செய்திருக்கிறார். இருப்பினும் விஜயின் தோற்றத்திற்கு பல விமர்சனங்கள் எழுந்ததால் முதல் படத்தால் பெரும் மனமுடைந்திருந்தார் விஜய். இருப்பினும் விஜய் தனது சிறுவயது காலத்திலிருந்து விஜயகாந்தின் அதிக படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். அதாவது விஜயகாந்த் நடித்த வெற்றி என்ற படத்தில் முதல் முதலாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான விஜய் அதனைத் தொடர்ந்து குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு என்று விஜயகாந்தின் அடுத்தடுத்த படங்களிலும் விஜயே குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். இந்த நிலையில் விஜய் நடிக்க ஆரம்பித்து அவரது முதல் படமே தோல்வியை சந்தித்து பெரும் மன உளைச்சலில் விஜய் உள்ளார் என்ற செய்தி அறிந்த விஜயகாந்த் விஜயின் அடுத்த படமான செந்தூர பாண்டி என்ற படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் நடித்தார். செந்தூர பாண்டி படம் என்பது விஜயின் திரை வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்த படம். நூறு நாட்களை தாண்டி திரையரங்குகளில் ஓடி மக்கள் மனதில் விஜயின் முகத்தை பதிய வைத்தது. அது மட்டுமின்றி குழந்தை நட்சத்திரமாக விஜயகாந்தின் முக்கிய படங்களில் விஜயும் இணைந்து நடித்துள்ளார். அதோடு என்னை பெரும்பாலான படங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தவர் எஸ் ஏ சந்திரசேகர் என்பதாலும் விஜயகாந்த் செந்தூரபாண்டி படத்தில் நடிப்பதற்கு சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்துள்ளார். இந்த தகவலை எஸ் ஏ சந்திரசேகரே ஒரு விழாவில் கலந்து கொண்டிருந்த பொழுது கூறி விஜயகாந்திற்கு நன்றி தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி விஜயின் செந்தூரபாண்டி படம் வெளியான பொழுது திரையுலகில் மிகப்பெரிய ஸ்டாராக இருந்தவர் விஜயகாந்த். இருப்பினும் தம்மை ஆளாக்கியவரின் மகன் என்பதற்காக விஜய்க்காக விஜயகாந்த் செய்தது பல பாராட்டுகளை பெற்றது. செந்தூரபாண்டியன் படத்திற்கு பிறகுதான் விஜய் குறித்து ஏபிசி என மூன்று சென்டர்களிலும் தெரிய ஆரம்பித்தது. இன்று விஜய் ஒரு பெரிய நடிகராக இருந்தாலும் ஆரம்பத்தில் திரையுலகில் வளர உதவியவர் விஜயகாந்த். ஆனால் விஜயகாந்தின் உடல்நிலை மோசமாக இருந்த போதிலும் அவர் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் சிகிச்சையில் இருந்து வீடு திரும்பிய பொழுதிலும் விஜய் சென்று விஜயகாந்தை பார்க்கவே இல்லை. நேற்று விஜயகாந்த் இறந்த பிறகு விஜய் இரவில் வந்து பார்த்தார் என்றாலும் விஜயகாந்த் முடியாமல் சிகிச்சையில் இருக்கும் வரையில் அவரை பார்க்கவே விஜய் செல்லவில்லை என்பது ஒரு குறையாகவே இருந்து வந்துள்ளது. குறைந்தபட்சம் அவரது மகன்களுக்காகவது விஜய் ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர் விஜயகாந்த் ரசிகர்கள்.